MakaraJyothi ரகசியம், மனிதன் ஏற்றுவதா தெய்வம் காட்டுவதா? சரியா மாலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் Sabarimala சன்னிதானமே அதிர்ந்து போற அளவுக்கு சுவாமியே சரணமையப்பாங்கிற கோஷம் விண்ணை பிளக்கும். லட்சக்கணக்கான கண்கள் இமைக்காம அந்த ஒரு திசையை, அந்த பொன்னம்பலம் மேட்டை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும். உடம்பெல்லாம் சிலிர்க்கும், கண்ணுல தண்ணி தானா வரும். அந்த ஒரு நொடி இருட்டுல ஒரு வெளிச்சம். ஜோதி தெரிஞ்சிச்சுன்னு பக்தர்கள் கதறுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தை மாசம் முதல் தேதி மட்டும் நடக்கிற இந்த அதிசயம் என்ன? அந்த ஜோதி வானத்துல இருந்து வருதா, இல்லை யாராவது ஏத்துறாங்களா? ஆதி காலத்துல காட்டுவாசிகள் கும்பிட்ட அந்த நெருப்புக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன? வாங்க, Sabarimala மகர ஜோதியின் முழு வரலாற்றையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற சிலிர்க்க வைக்கும் கதையையும் இன்னைக்கு பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. மகர ஜோதினா என்ன, மகர விளக்குனா என்ன? ரெண்டும் ஒன்னா இல்லையா? ரெண்டுல எது உண்மை, எது பொய்? மகர சங்கராந்தி அன்னைக்கு, அதாவது ஜனவரி பதினாலு மாலை சூரியன் மறையும் போது வானத்துல ஒரு நட்சத்திரம் தெரியும். அதுதான் MakaraJyothi. சரியா அந்த நட்சத்திரம் வானத்துல தெரிஞ்ச உடனே Ayyappan உக்கு சன்னிதானத்துல தீபாராதனை நடக்கும். அதே நேரத்துல Ayyappan ஓட மூலஸ்தானத்துக்கு நேர் எதிரே இருக்கிற காந்த மலைத்தொடர்ல பொன்னம்பலம் மேட்டுல மூன்று முறை ஒரு தீபம் ஜொலிக்கும். அதுதான் MakaraVilakku. வானத்துல நட்சத்திரம் தெரிகிறது இயற்கை. ஆனா அந்த மலையில தெரிகிற விளக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி போவோம். Ayyappan வாழ்ந்த அந்த காலகட்டத்துல மலையரையர்கள்ங்கிற பழங்குடி மக்கள் தான் காட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. Ayyappan தவம் செஞ்ச இடமான பொன்னம்பலம் மேட்டுல அவங்க ஒரு மிகப்பெரிய பூஜையை நடத்துவாங்க. குளிர்காலம் முடியிறப்பவும் தை மாசம் பிறக்கிறப்பவும் ஊர்ல எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த மலை உச்சியில கற்பூரத்தை குவியல் குவியலா வச்சு தீபம் ஏத்தி கொண்டாடுவாங்க. இது Ayyappan உக்காக அந்த மக்கள் அன்பால செஞ்ச ஒரு வழிபாடு. காலப்போக்கில் அந்த பொறுப்பு திருவிதாங்கூர் தேவஸ்தானம் போர்டு கைக்கு மாறுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த மலை உச்சியில தீபம் ஏற்றுறது மனிதர்கள் தான் அப்படிங்கிறது கேரள அறநிலையத்துறையே ஏத்துக்கிட்ட உண்மை. அப்போ இது மேஜிக் இல்லையா, மனுஷன் ஏத்துறது தானான்னு நீங்க கேட்கலாம். ஆனா இங்க தான் விஷயமே இருக்கு. யார் ஏத்துறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, எப்போ ஏத்துறாங்கங்கிறது தான் அற்புதம். பந்தள ராஜா Ayyappan உக்கு செஞ்சு போட்ட தங்க நகைகள், அதாவது திருவாபரண பெட்டி, பந்தள அரண்மனையில இருந்து Sabarimala க்கு புறப்படும். மூணு நாள் நடக்கிற அந்த ஊர்வலத்துல ஒரு ஆச்சரியம் கவனிச்சிருக்கீங்களா? அந்த பெட்டி கிளம்பும் போது வானத்துல ஒரு கருடன் வட்டமிட ஆரம்பிக்கும். அந்த பெட்டி காடு மலைன்னு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த கருடன் வானத்துல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சரியா ஜனவரி பதினாலு மாலை அந்த பெட்டி சன்னிதானத்துக்குள்ள நுழையும் போது அந்த கருடன் கோயிலுக்கு மேல மூணு முறை வட்டமிட்டு மறையும். கருடன் மறைஞ்ச அதே நிமிஷம் வானத்துல மகர நட்சத்திரம் தெரியும். நட்சத்திரம் தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் பொன்னம்பலமேட்டுல MakaraVilakku தெரியும். அந்த டைமிங் தான் சிலிர்க்க வைக்கிற விஷயம். எல்லாமே ஒரே நேர்கோட்டுல ஒரே நேரத்துல நடக்கிற அந்த தருணம் பிரபஞ்சமே Ayyappan ஐ வணங்குற மாதிரி இருக்கும். நண்பா, இந்த தீபத்தை மனிதர்கள் ஏத்தினாலும் தேவர்கள் ஏத்தினாலும் அந்த ஜோதியை தரிசனம் பண்ணும்போது கோடிக்கணக்கான மக்களோட மனசுல ஏற்படுற அந்த பக்தி, எல்லோரும் சமம், எல்லோரும் ஒண்ணுங்கிற அந்த உணர்வு, அதுதான் உண்மையான அற்புதம். தத்வமசி, அதாவது நீயே பொதுவாக இருக்கிறாய், அந்த ஜோதி வேற எங்கேயோ இல்லை, உனக்குள்ளேயும் ஆன்ம ஜோதியா இருக்குதுங்கிறத உணர்த்துறது தான் இந்த MakaraVilakku. தை ஒன்று சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு டிவியில் இந்த ஜோதியை பார்க்குறப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் ஒரு தீபம் ஏற்றுங்க. சாமியே சரணமையப்பான்னு மனதார வேண்டிக்கோங்க. Sabarimala க்கு போன முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ஜோதியை தரிசிக்க நீங்கள் ரெடியா? உங்கள் பிரார்த்தனைகளை கமெண்ட்ல சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். SwamiyeSaranamAyyappa.